வணக்கம். செய்திகள் வாசிப்பது நித்யா. இன்றைய வானிலை அறிக்கை. தென்கிழக்கு வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்றது. அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இலங்கை தமிழ்நாடு கடற்கரையை நோக்கி நகரும் என்று வானிலை ஆய்வு மைய தென்மண்டல தலைவர் பாலச்சந்திரன் தெரிவித்துள்ளார். நாளை மிக கனமழைக்கு வாய்ப்பு. மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, புதுக்கோட்டை, திருவாரூர், கடலூரில் நாளை மிக கனமழைக்கு வாய்ப்பு உள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், சிவகங்கை, ராமநாதபுரம், திருச்சி, பெரம்பலூர், அரியலூர், கள்ளக்குறிச்சி ஆகிய பதினோரு மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரியில் கனமழைக்கு வாய்ப்பு உள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. செம்பரம்பாக்கம் ஏரியை யாருக்கும் சொல்லாமல் திறந்து விட்டதனால்தான் சென்னையே மூழ்கியது. அதிமுக ஆட்சியில் செம்பரம்பாக்கம் ஏரியை சொல்லாமல் திறந்துவிட்ட காரணத்தினால் இவ்வளவு பெரிய பாதிப்பு ஏற்பட்டது. சுமார் இருநூற்று நாற்பது பேருக்கும் மேல் உயிரிழந்தனர். சாத்தனூர் அணையை பொறுத்தவரை ஐந்து முறை எச்சரிக்கை விடுக்கப்பட்ட பின் படிப்படியாக திறந்துவிடப்பட்டது. செம்பரம்பாக்கம் ஏரியை அரசு யாருக்கும் சொல்லாமல் திறந்துவிட்டது என சிஏஜி அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விளக்கம் அளித்துள்ளார்.
தமிழக சட்டப்பேரவை ஒத்திவைப்பு. தமிழக சட்டப்பேரவையை தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைத்தது சபாநாயகர் அப்பாவு உத்தரவு. எளிய மக்கள் அதிகாரத்தை அடைவதற்கான பிரச்சாரத்தை மக்கள் சக்தியுடன் விரைவில் உருவாக்குவோம். ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு என்ற முழக்கத்துடன் விரைவில் பிரச்சாரம் நடத்தப்படும். அரசியலில் நீங்கள் ஈடுபடாவிட்டால் அரசியல் உங்கள் வாழ்க்கையில் ஈடுபடும் என்ற அம்பேத்கரின் வரிகளுடன் வீடியோ வெளியிட்டுள்ள ஆதவ் அர்ஜுனா, தேர்தலுக்கு திமுகவுக்காக பணியாற்ற பிரசாந்த் கிஷோரை அழைத்து வந்ததாக வீடியோ மூலம் ஆதவ் அர்ஜுனா தகவல் வெளியிட்டுள்ளார். சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் நேரத்தில் திமுக ஃபைல்ஸ் த்ரீ வெளியிடப்படும். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கருத்து. எஸ் பி சக்திவேல் இயக்கும் அலங்கு படத்தின் ட்ரைலரை வெளியிட்டார் நடிகர் ரஜினிகாந்த். குணாநிதி, காளி வெங்கட், ஸ்ரீரேகா உள்ளிட்டோர் நடிக்கும் இத்திரைப்படத்தை பாமக தலைவர் அன்புமணியின் மகள் சங்கமித்ரா தயாரித்துள்ளார். அலங்கு பட வெளியீட்டிற்காக படக்குழுவினர் நடிகர் ரஜினியிடம் வாழ்த்து பெற்றனர். திருவண்ணாமலையில் மகாதீப திருவிழாவை முன்னிட்டு வரும் டிசம்பர் பதிமூன்றாம் தேதி திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ளூர் விடுமுறை அறிவித்து மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் உத்தரவிட்டுள்ளார். அதனை ஈடு செய்யும் வகையில் டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி வேலை நாளாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாளாக கொண்டாடப்படும் என்று தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழ் தாத்தா உ வே சாமிநாதர் பிறந்த நாளை தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாளாக கொண்டாடப்படும். சட்டப்பேரவையில் கே பி முனுசாமி கோரிக்கையை ஏற்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார்.
குரூப் ஒன்று முதன்மை தேர்வு இன்று தொடக்கம். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்தும் சார் ஆட்சியர் உள்ளிட்ட பணிகளுக்கான குரூப் ஒன்று முதன்மை தேர்வு இன்று தொடங்குகின்றது. டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன்று முதன்மை தேர்வு இன்று டிசம்பர் பத்தாம் தேதி தொடங்கி டிசம்பர் பதிமூன்றாம் தேதி வரை நடைபெற உள்ளது. சார் ஆட்சியர் உள்ளிட்ட தொண்ணூறு பணியிடங்களுக்கான முதல் நிலை தேர்வு கடந்த ஜூன் மாதம் நடந்தது. முதல் நிலை தேர்வை ஒன்று புள்ளி அறுபது லட்சம் பேர் எழுதிய நிலையில் முதன்மை தேர்வை ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டு பேர் எழுதுகின்றனர். ஆபரண தங்கத்தின் இன்றைய விலை நிலவரம். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ரூபாய் ஆறுநூறு உயர்ந்து ரூபாய் ஐம்பத்தி ஏழாயிரத்து அறுநூத்தி நாற்பதுக்கு விற்பனை செய்யப்படுகின்றது. ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு ரூபாய் எழுபத்தைந்து உயர்ந்து ரூபாய் ஏழாயிரத்து இருநூற்றி ஐந்திற்கு விற்பனை செய்யப்படுகின்றது. அதானியை சந்திக்கவில்லை, சட்டசபையில் முதல்வர் ஸ்டாலின் அறிவிப்பு. என்னை வந்து அதானி சந்திக்கவும் இல்லை, நான் அவரை பார்க்கவும் இல்லை என சட்டசபையில் முதல்வர் ஸ்டாலின் விளக்கம் அளித்துள்ளார். தமிழகத்தில் அதானி குழும முதலீடு தொடர்பாக சட்டசபையில் முதல்வர் ஸ்டாலின் விளக்கம் அளித்தார். அவர் அப்போது பேசியது, அதானி முதலீடு குறித்து பொதுவெளியில் வரும் தகவல் குறித்து அமைச்சர் செந்தில் பாலாஜி ஏற்கனவே தெளிவான விளக்கம் அளித்துள்ளார். அதற்கு பிறகும் இது பற்றி செய்திகள் வந்து கொண்டுதான் இருக்கின்றது. அதானி மீது கூறப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகள் குறித்து பார்லிமெண்ட் கூட்டுக்குழு விசாரிக்க வேண்டும். இந்த விவகாரம் குறித்து விவாதிக்க வேண்டும் என்று பார்லிமெண்டில் இந்தியா கூட்டணி கட்சி எம்பிக்கள் முழக்கம் எழுப்பி வருகின்றனர். பாஜக பாமக தயாரா? திமுக மீது குறை சொல்லிக் கொண்டிருக்கும் பாஜகவோ பாமகவோ பார்லிமெண்டில் இந்த கோரிக்கை ஆதரிக்க தயாராக இருக்கிறதா? இந்த கேள்வியை மட்டும் நான் கேட்க விரும்புகிறேன். இப்போதும் சொல்கின்றேன், தமிழகத்திற்கும் அதானிக்கும் எந்தவித சம்பந்தமும் கிடையாது. என்னை வந்து அவர் சந்திக்கவும் இல்லை, நான் அவரை பார்க்கவும் இல்லை. இதைவிட வேற விளக்கம் தேவையா? விசாரணை குழு ஏற்கனவே இதை நான் பலமுறை தெளிவுபடுத்திவிட்டேன். நான் கேட்கின்ற கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள். இது குறித்து பார்லிமெண்டில் இன்னைக்கு இருக்கும் எதிர்க்கட்சிகள் எல்லாம் ஆளும் பிஜேபி ஆட்சியை பார்த்து விசாரணை குழு அமைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துக் கொண்டு இருக்கிறார்கள். இதனை ஆதரித்து பேச நீங்கள் தயாராக இருக்கிறீர்களா? இதுதான் நாங்கள் எதிர்பார்ப்பதாகும். இவ்வாறு முதல்வர் ஸ்டாலின் விளக்கம் அளித்துள்ளார். பாமக வெளிநடப்பு சட்டசபையில் அதானி விவகாரத்தில் முதல்வர் ஸ்டாலின் விளக்கம் திருப்திகரமாக இல்லை என கூறி பாமகவினர் வெளிநடப்பு செய்தனர். காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுப்பெறுவதில் தாமதம். தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் கிழக்கு இந்திய பெருங்கடல் பகுதிகளில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெறுவதில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பதினொன்றாம் தேதி காலை நேரத்தில் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடையக்கூடும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கர்நாடக மாநில முன்னாள் முதலமைச்சர் எஸ் எம் கிருஷ்ணா வயது தொண்ணூத்தி இரண்டு பெங்களூரில் இன்று காலமானார். உடல்நலக்குறைவு மற்றும் வயது மூப்பு காரணமாக அவர் உயிரிழந்தார்.
சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் காசி தீர்த்தம் வைத்து பூஜை, நன்மை பெருகும். காங்கேயம் அருகே உள்ள சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோயில் ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் இன்று முதல் காசி தீர்த்தம் வைத்து பூஜை செய்யப்படுகிறது. திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அடுத்துள்ள சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவில் அருணகிரிநாதரால் பாடல் பெற்றது. சிவன்மலை கோவில் சிறப்புகளில் பிரசித்தி பெற்றது ஆண்டவன் உத்தரவு பெட்டியாகும். நாட்டில் ஏற்படும் இன்னல் மகிழ்ச்சியை முன்னதாகவே உணர்த்துவதால் மூலவருக்கு காரணமூர்த்தி என்ற பெயர் உள்ளது. சிவன்மலை ஆண்டவர் பக்தர்களின் கனவில் வந்து குறிப்பால் உணர்த்தி அது சம்பந்தமான பொருட்களை உத்தரவு பெட்டியில் வைப்பது தொன்று தொட்டு வருகின்றது. பக்தர்கள் கனவில் தோன்றி கூறிய பொருளை பக்தர்கள் கொண்டு வந்தால் மேற்படி பொருளை உத்தரவு பெட்டியில் வைக்கலாமா என சுவாமியிடம் அர்ச்சகர்கள் வெள்ளை மற்றும் சிவப்பு பூ வைத்து உத்தரவு கேட்பனர். வெள்ளை பூ விழுந்து அனுமதி கிடைத்தால் ஏற்கனவே உள்ள பொருள் மாற்றப்படுகிறது. இதுவரை இங்கு மண் துப்பாக்கி, ஏர் கலப்பை, ரூபாய் நோட்டு, நோட்டு புத்தகம், சைக்கிள், அரிசி, மஞ்சள், இளநீர், தங்கம், சர்க்கரை, கணக்கு நோட்டு, பூமாலை, இரும்பு சங்கிலி, ருத்ராட்சம், இரு இளநீர்கள் என பல்வேறு பொருட்கள் வைத்து பூஜை செய்யப்பட்டுள்ளது. அவ்வாறு வைத்து பூஜை செய்யப்படும் பொருள் சமுதாயத்தில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி வந்திருக்கிறது. கடந்த நவம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி முதல் மண் விளக்கு வைத்து சிறப்பு பூஜை செய்யப்பட்டது. இந்நிலையில் திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை சேரன் நகர் சேமராஜ் என்ற பக்தரின் கனவில் காசி தீர்த்தம் வைக்க உத்தரவானது. இதையடுத்து ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் இன்று முதல் காசி தீர்த்தம் வைத்து பூஜை செய்யப்படுகின்றது. யூபிஎஸ்சி தேர்வு முடிவுகள் வெளியீடு. யூபிஎஸ்சி இரண்டாம் கட்ட தேர்வு முடிவுகளை U P S C online dot N I C dot I N என்ற இணையதளத்தில் வெளியிட்டது மத்திய அரசு.
சென்னை அருகே எண்ணூரில் கடலில் மூழ்கிய படகு, ஏழு மீனவர்கள் உயிர் தப்பினர். சென்னை அருகே எண்ணூர் கடலில் மீன்பிடித்த போது திடீரென விசைப்படகு மூழ்கியதால் பரபரப்பு ஏற்பட்டது. படகில் துளை ஏற்பட்டு கடல்நீர் புகுந்து மூழ்கிய நிலையில் அதில் இருந்த ஏழு மீனவர்கள் உயிர் தப்பினர். கடலில் மூழ்கிய விசைப்படகை மற்றொரு படகின் உதவியுடன் காசிமேடு பகுதிக்கு மீனவர்கள் கொண்டு வந்தனர்.
வானிலை அறிக்கை. மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூர், கடலூர் ஆகிய மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு உள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.